இயேசுவின் நாமத்தினாலே சினர்ஜி மிஷன் இந்தியாவினூடாக உங்கள் யாவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். சினர்ஜி மிஷன் ஊழியங்கள் இந்தியாவிலே வட மாநிலத்திலே அநேக ஊழியங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். ஸ்பெஷலி மிஷனரிஸுக்கு அவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அநேக சபை கட்டப்படாத இடங்களிலே அவங்க ரீச் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இவர்களுக்காய் நாம் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. ஒரு விஷயம் என்னோடு கூட ஜெபத்தில் நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். அன்பான நல்ல தகப்பனே, விசேஷமாய் நாங்கள் வருகிறோம் இந்த சினர்ஜி மிஷன் இந்த ஊழியங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த கடைசி காலங்களிலே ஆண்டவரே உமக்காய் ஆண்டவரே நின்று கொள்ளுகிற இந்த ஊழியத்திற்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த ஊழியத்தின் எல்லைகளை கர்த்தர் நீர் விரிவாக்குவீராக. இந்தியாவில் இவர்கள் செய்கிற அநேக ஊழியங்களுக்காய் நன்றி. அநேக மிஷனரிஸ், அதே போல அநேக சபைகளுக்கு ஆண்டவரே அவருடைய கரங்களை ஆண்டவரே இவர்கள் நீட்டி இருக்கிறார்கள், உதவிகளை செய்திருக்கிறார்கள், ஜெபங்களிலே தாங்கி இருக்கிறார்கள். செய்கிற இந்த ஊழியத்தை கர்த்தர் நீர் பல மடங்கு ஆசீர்வதிப்பீராக. எல்லா தேவைகள் சந்திக்கப்படுவதாக, எல்லா பண தேவைகள் என் கர்த்தர் நீர் சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தேவையான ஆள் பலத்தை கொடுங்கப்பா. ஒத்தாசைகளை கர்த்தர் நீர் அனுப்புவீராக. பரத்திலிருந்து ஆண்டவரே நீர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் இந்த ஊழியங்களை நீங்க ஆசீர்வதிங்க. அப்பொழுதுதான் இந்த ஊழியத்தினால இன்னும் அநேகருக்கு ஒரு பிரயோஜனத்தை ஆண்டவரே ஏற்படுத்த முடியும். ஆண்டவரே, இந்த ஊழியங்களை நடத்துகிற எல்லா ஊழியர்களையும், இதுல ஸ்டாஃப்ஸ், அதே போல யார் யாரெல்லாம் இதுல பொறுப்பா இருக்கிறார்களோ, இந்த ஊழியங்களை கர்த்தர் நீர் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என் தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். என் தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். வறுமை எல்லாம் மாறணும், தேசத்தின் வறுமை எல்லாம் மாறணும். வன்முறையெல்லாம் வன்முறையெல்லாம் ஒழியணும் எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம்.
திருச்சபையின் இந்த அழகான தபசு நாட்களில ஆண்டவரின் திருவார்த்தையை இந்த நாட்களுக்கு ஏற்ற விதத்திலே சிலுவையின் சிந்தனைகளாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மார்க்கு என்பார் எழுதிய நற்செய்தி நூலில் சிலுவைக்கான தியானத்திற்காக உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். இதை ஆண்டவர் தம்முடைய திரு தொண்டர்களை அப்போஸ்தலர்களாய் உடன் ஊழியர்களாய் தேவராஜ்யத்தின் சித்தத்துக்காக அணிவகுத்து நிறுத்தும் போது, அவர்களை ஊழியத்திற்காக ஆயத்தம் செய்யும் போது இதை பயன்படுத்துகிறார். இதை பயன்படுத்தி அவர்களை போதிக்கும் போதே தன்னையும் அதற்காக இன்னொரு தருணத்துல இதை போல ஒரு நாள் வரும் என்பதற்காக இந்த சிலுவைக்காக தன்னை ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறார். இதை குறித்து வேதவசனம் வெகு அழகாக கூறுகிறது. வாசிக்கிறேன். மார்க்கு 8:31. அல்லாமலும் மனுஷகுமாரன் பல பாடுகள் பட்டு மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டு கொல்லப்பட்டு 3 நாளைக்கு பின்பு உயிர்த்தெழுந்திருக்க வேண்டியது என்று உங்களுக்கு போதிக்க தொடங்கினார். அவர்களுக்கு போதிக்க தொடங்கினார். இந்த வார்த்தையை அவர் தாராளமாக சொன்னார். அப்போது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய் அவரை கடிந்து கொள்ள தொடங்கினார். அவர் திரும்பி தம்முடைய சீஷரை பார்த்து பேதுருவை நோக்கி, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்று சொல்லி அவரை கடிந்து கொண்டார்.
ஆண்டவரை பின்பற்றுவது, ஆண்டவரின் அடியவராய் சிலுவையை அணைத்தவர்களாய் கடவுள் வகுத்திருக்கிற வாழ்க்கை பாதையில் ஆவிக்குரிய பயணத்தை மேற்கொள்கிற அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அருளும் அழகான கிருபை, மனதுல இந்த சிலுவையை, இந்த ஆண்டவர் அருளியிருக்கிற கிருபையை தீர்மானி. Make up your mind. விரும்புவது, வெறுப்பது, போராடுவது, அதை தவிர்ப்பது, வென்று விடுவது, தோற்பது, இதுதான் வாழ்க்கையின் பிரமாணமாக இருக்கிறது. இவர்கள் மத்தியில சிலவற்றை நாம் நமக்காக ஏற்க ஆண்டவர் அழைத்தால் அதை மனதில் வேறு யாரும் சொன்னதற்காக அல்ல, நாம அவர் நமக்கு தந்திருக்கிற சுய சித்தத்தின் அடிப்படையில ஆண்டவர் எனக்கு அருள் இருக்கிற அளப்பெரும் கிருபையில இயல்பாக நானாக தீர்மானித்து மனதில அதற்கு வடிவம் தந்து, ஊர்ஜிதம் தந்து, அழகு தந்து அதை தீர்மானமாக்கிக் கொள்வது. பழைய ஏற்பாட்டு பகுதியை நான் தியானித்துக் கொண்டிருக்கிறேன் தனிப்பட்ட வாழ்க்கைக்காக. தானியேலின் புத்தகம் முதலாம் அதிகாரத்துல தானியேலோ ஒன்றால் தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணவனாக இருந்தான் என்று வேதவசனம் கூறுகிறது. அரண்மனை, அரண்மனையின் சகவாசம், அரண்மனையின் நாகரிகம், பழக்க வழக்கம், உணவு ஒன்றும் இந்த எபிரேய இளைஞனை ஒரு இம்மியும் அசைப்பதாக இல்லை. ஏனென்றால் அவன் மனதில தீர்மானித்தவனாக இருந்தான். சிலுவை நாட்களை, நோன்பு நாட்களை, தபசு நாட்களை அவருக்கென்று பிரத்யேகமாக தந்த ஜப உபவாச சுய வெறுப்பு நாட்களை அனுசரித்து இந்த ஒரு வாரத்துல அதன் உச்ச நிலைக்கு ஆவிக்குரிய வழிமுறைக்காக சபை நம்மை நடத்துகிறது. அதற்காக நம்மை ஒப்புக் கொடுத்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒன்று, மனதுல இந்த சிலுவைக்காக, அவர் வைத்து வைத்திருக்கிற வழிக்காக, வாழ்வுக்காக, விதங்களுக்காக ஆண்டவரை பின்பற்றிய அடியவனாய் அடியவளாய் அவரை பின்பற்றுவதற்கு எனக்குள்ளாக ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் தம்முடைய வாழ்க்கையின் திருத்திட்டத்தை இப்படி கூறுகிறார். மூப்பரால், பிரதான ஆசாரியரால் தள்ளப்பட்டு, ஆசாரியரால், வேதத்தை தெரிந்தவர்களால், அறியாதவர்கள் செய்துட்டா பரவாயில்ல, செய்து கொல்லப்பட்டு பின்பு உயிரோடு கூட எழும்ப அவருடைய திட்டம் இருப்பது என்பதை போதிக்க தொடங்கிய மாத்திரத்துல 12 அவருடைய அடியவர்களில் அவரோடு கூட இருந்த உள் வட்டம் என்று சொல்லுவோமே, நெருங்கிய உறவுல பேதுரு நிற்கிறார். உள்வட்டத்துல. அந்த உள்வட்டத்தில் இருக்கிறவர் பார்த்து, நான் நினைக்கிறேன் பாபிலோனி, இது பாலஸ்தீன தேசத்தின் உடையில இருக்கிற அங்கி, அதை பிடித்தவராக கரகர என்று இழுத்து, நைனா இதெல்லாம் நமக்கு ஆகுமா? வேண்டாம், வேண்டவே வேண்டாம். 5 அப்பம் எடுத்தீங்க, 2 மீனை கொடுத்தீங்க, ஆயிரம் ஆயிரம் பேரா கொண்டாடணுமே, எங்களுக்கு கூட நிறைய தந்தீங்களே, அப்படி செய்யுங்க. 4000 பேருக்கு செஞ்சீங்களே, அப்படி செய்யுங்க. மரித்து போனா, செத்து போனா, நாரி போயிடுச்சுன்னு சொன்னோம், எழும்பிவான் நீங்க, அப்படி செய்யுங்க. இந்த பாடுபடணும், அவருடைய திட்டம் தீர்மானம் இதுன்னா ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். எத்தனை நயவஞ்சகமான ஒரு போதனை ஆண்டவரின் சக அப்போஸ்தலர்களுக்குள்ளாக இருக்கிறது என்று பாருங்கள். அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு. பேதுருவை நோக்கி தம்முடைய சீஷரை பார்த்து, பேதுருக்கு தான் சொல்றாரு, பேதுருக்கு சொல்வதை சீஷர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சீஷர்களை பார்க்கிறார். பார்த்துட்டு சொல்றாரு, சாத்தானே எனக்கு பின்னாக போ சாத்தானே. யாரை பார்த்து? சொந்த உறவை பார்த்து, நெருக்கமான உறவை பார்த்து. வாலிப பிள்ளைங்களோடு கூட நான் பேசிக் கொண்டிருக்கும் போது சொல்லுவேன், எனக்கு நெருக்கமாக இருக்கிற தோழமை வட்டத்துல கடவுளின் திட்டம், கடவுளின் சித்தம், கடவுளின் அழகான விதம் இது அல்ல என்று தெரிந்த பிறகு அதை செய்வதற்கு, அதற்கு உன்னை கவர்ச்சிப்பதற்கு, ஈர்ப்பதற்கு யாரேனும் ஏதேனும் ஒரு விதத்திலே வந்தா நீ சொல்ல வேண்டிய வார்த்தையை கடவுளாகிய கிறிஸ்து நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். சாத்தானே எனக்கு பின்னாக போ, எனக்கு நெருக்கமானவன் தான், நெருக்கமானவள் தான் நீ, உருக்கமானவன் தான், உருக்கமானவள் தான் நீ. ஒன்றோடு ஒன்றாக வளர்ந்திருக்கிறோம், ஒருவரோடு நேசிக்கிறோம், it's fine. ஆனா கடவுளின் சித்தம், கடவுளின் திட்டம், இத அறியாதபடி, அதில் ஆழ்ந்த புரிதல் இல்லாதபடி கொளறுபடி செய்தோம் என்றால் சாத்தான் வைத்திருக்கிற மிகப்பெரிய வலையில வீழ்ந்து போவோம், சின்ன பின்னமாவோம், நொறுங்கி போவோம். அதுதான் வசனம் கூறுகிறது. சொல்லிட்டு என்ன சொல்றாரு? எதுக்கு உன்னை சாத்தான் என்று அழைத்த? எனக்கு பின்னாக போ என்று எட்டி உதைக்குமால் போல உன்னை பழித்தேன். வசனம் கூறுகிறது, நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் கடவுளுக்கு ஏற்றவைகளை சிந்திப்பது, மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திப்பது, ரெண்டுக்கும் பெருத்த வித்தியாசம் இருக்கிறது. கிறிஸ்தவ வட்டாரத்தில் இது பற்றி பேசுவோமா? கடிந்து கொள்வோமா? அப்படி மனுஷ சிந்தையில, மாமிச சிந்தையில, ஆவிக்குரிய சிந்தையே அல்லாத ஒரு வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த சமுதாயத்திற்கு ஆண்டவர் சொல்லுகின்றது, கடிந்து கொள்ளுகிறார். இவைகளை போதித்து உடனடியாக சீஷர்களை வைத்துக் கொள்கிறார், பேதுருவை வைத்துக் கொள்கிறார். அவரை பின்பற்றி வர இருந்த எல்லாரையும் பார்த்து சொல்கிறார். அவர் ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் தம்மிடத்தில் அழைத்து, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால், you take it, உனக்கு பிடித்தா மட்டும் செய், தீர்மானித்தா மட்டும் செய், விரும்பினால் மட்டும் செய். யாரும் உன்னை அழுத்தம் கொடுத்ததற்காக நீ செய்ய வேண்டியதில்லை. ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால், ஒருவள் என்னை பின்பற்றி வர விரும்பினால், வசனம் சொல்கிறது, அவன் தன்னைத்தான், அவள் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்து என்னை பின்பற்ற கடவன். மனதில் தீர்மானி, சிலுவையை அணிந்து கொள். லூக்கா இதை பற்றி எழுதும்போது அனுதினமும் அணிந்து கொள் என்று எழுதுவார். சிலுவையை திருமணத்துல ஒருவருக்கு ஒருவர் வாக்கு கொடுக்கும் போது அணிகிறோம். மிக முக்கியமான எல்லைகளில் தேவாலயத்தில வந்து அவர்களுக்கு சிலுவையை அணிவிக்கிறோம். ஞானஸ்நானத்தின் போது முக்கியமான நிகழ்வுகள் ஒவ்வொன்றிலேயும் இதை அணிகிறோம். ஆடம்பரத்துக்கா, அடையாளத்துக்கா, நாகரிகத்துக்கா, அழகுக்கா, அலங்காரத்துக்கா இல்ல, ஆழமான பதிப்பிற்காக, சிலுவை என்கிற ஒரு வாழ்வு நெறிக்காக, கடவுளின் மகத்தான திட்டத்திற்காக சிலுவையை எடுத்துக்கொள்.
அவரை பின்பற்றுவதற்காக அவருடைய சீடர்களாக ஆண்டவர் நம்மை அழைக்கும் போது கடவுளின் திருத்திட்டத்தை சிலுவையை எடுத்தவர்களாய் பல்வேறு விளக்கங்கள். வாகனத்தில் சென்று கொண்டிருக்கிறேன். அப்போது அவங்களுக்கு ஒரு செல்ல மகள், அங்கிள் நம்ம வீட்டில் வந்து தங்கியிருந்தாங்க, நம்ம ஊழியங்களை பற்றி சொல்றாங்க. வட இந்தியாவில் மிக மிக எல்லையில, கடினமான எல்லையில வாழுகின்ற மிஷினரிமாரை தாங்குகிறோம், ஜெபிக்கிறோம். நீ ஜெபிக்கிற, உன்னுடைய தியாகமான காணிக்கை கொடுத்து தாங்குகிற. இந்தா அம்மா அதை உளமாற நிறைவாக ஏற்று செய்கிறா, நான் அப்பா உனக்காக அதை அழகாக ஓந்து செய்கிறேன். இந்த காரை இப்படியே வச்சுக்கிட்டோம்னா இன்னொரு 4 வருஷத்துக்கு நமக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா நம்முடைய நாகரிகம் 4 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு காரை மாத்திட்டாதான் பரவாயில்லங்கிறது மாதிரி ஒரு நாகரிகம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த 4 வருஷத்தை தவிர்த்தோம்னா நம்ம இப்போ செய்து கொண்டிருக்கோமே, அப்படி 4 மடங்கு ஊழியங்களை ஆதரிக்கலாம். உதவி இல்லாம இருக்கிற இந்த எல்லைகளில் இருக்கிற இனத்து சிறுவர் சிறுமிகளை தாங்கலாம், சபையை கட்டலாம், ஊழியத்துல உவந்து நிற்கலாம். இதே காரை எப்படி இன்னொரு 4 வருஷம் அப்படி வச்சுக்கலாமா? நான் மெக்கானிக்கிட்ட கேட்கட்டுமா? இது நல்லா தானே இருக்கு, ஒரு ஃபேஷனா இல்லையே என்று யாரேன்னு சொல்லுவதற்கு உன்னுடைய மனசு மருளாது இல்லையா? அப்ப செய்யட்டுமான்னு கேட்கிறான். அவ சின்ன பிள்ளை, நல்லா செய்யுங்க டேடின்னு சொல்றான். அதன் மூலமா அன்று அவர்கள் செய்து வந்த அந்த உதவியை 4 மடங்காக உயர்த்தி தந்தாங்க. வடிந்தோளும் அன்பை, தியாக அன்பை, வலிமையான ஒரு அன்பை அந்த வீட்டுல பீறிட்டு வருவதை நான் என் ஆவிக்குரிய கண்களில பார்த்தேன். என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு பின்பற்ற கடவன். தொடர்ந்து இருக்கிற வசனம், தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் இழந்து போவான், என் நிமித்தமாய் சுவிசேஷத்தின் நிமித்தமாய் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை ரட்சித்துக் கொள்வான். கொடு, அப்போது உனக்கு கொடுக்கப்படும். எங்களை சமயங்களிலே போதிக்கிற என்னுடைய பேராசிரியர், அப்போதான் முதலாவது ஆண்டு இறையியல் படிப்பில், என் பேர் 17 ஆண்டுகள் கற்றேன்.
முதலாம் ஆண்டு படிக்கும்போது பசுமையான ஞாபகம். அந்த சமயங்களை பற்றி கற்றுக் கொடுக்கிற அந்த பேராசிரியர் வந்தபோது வந்த உடனே ஜெபிக்க சொல்வார். வகுப்பு முடிந்த பிறகு ஜெபித்து தான் செல்வார். ஆவிக்குரிய எந்த தடபுடாலும் பிறழாதபடி இருப்பதற்கு நிறைய நடைமுறை காரியங்களை சொல்லிட்டு தான் சமயங்களை பற்றியும் அதனுடைய போக்கை பற்றியும் ஆழமான விவாதங்களுக்கு எங்களை அழைப்பார். அன்று ஒரு டென்னிஸ் பால் கொண்டு வந்தார். எங்களிடத்தில் கொடுத்து இதை சுவரில் எருங்கன்னு சொன்னான். வகுப்பறையில எரிந்தோம். திரும்ப வந்தது. ஓங்கி எறிவது யாருன்னு கேட்டார். எங்களை ஒரு வீராவேசமான ஒரு மாணவன் அவன் எடுத்து ஓங்கி எறிந்தான். வேகமாக இடத்துல வந்தது. இன்னும் வேகமா இன்னொரு ஒன்று எழும்பினா அவன் எழுதினான். இப்படி ஒரு சில நிமிடங்கள் விளையாடிய பின்பு அவர் சொன்னாரு, வாழ்க்கை என்பது இதுதான். ஓங்கி கொடுத்தா அது ஓங்கி திரும்ப வரும், திரும்ப கொடுத்தா திரும்ப வரும். இதை எங்கேயாவது கொடுத்துட்டோம்னா எங்கேயோ போயிடும். வாழ்க்கைய அப்படி கொடுப்பதற்காக இந்த லெந்து காலத்தின் பாடுபட்ட வாரம் நம்மை அழைக்கிறது. மனதில் தீர்மானி, சிலுவையை அணிந்து கொள். அந்த சிலுவையை அணிந்த அந்த விதத்துல கட்டுப்பாட்டை காத்துக்கொள். அனுதினமும் காத்துக்கொள். அனுதினம் மட்டும் இல்ல, அந்த நாளின் ஒவ்வொரு நாளிகையையும் காத்துக்கொள், ஒவ்வொரு நிமிடத்தையும் காத்துக்கொள், ஒவ்வொரு நினைவையும் காத்துக்கொள். அப்படி என்னை பின்பற்ற விரும்பினால் சிலுவையை எடுத்து அதை ரட்சிக்கணும். வாழ்வு வேணும், வசதி வேணும், சௌகரியம் வேணும், இந்த உலகம் வேணும், லௌகீகம் வேணும் என்றிருந்தா வாழ்வு போயிரும். அது வருகிற விதமாக வரட்டும், இருக்கிற விதமாக இருக்கட்டும். வாழ்வு என்பது இந்த நோக்குக்காக என்று தீர்மானித்தா உன் வாழ்வுக்கு வரவேண்டிய அத்தனை வரவுகளும் விதவிதமாக வரும். அதை ஆண்டவர் உனக்கு தருவதற்காக வைத்து வைத்திருக்கிறார். நோக்கு கடவுளின் திட்டம், கடவுளின் திருவுளம், கடவுளின் சித்தம், கடவுளின் பரிபூரண ஆசை. அதை சொல்லிட்டு தான் மிக முக்கியமான இந்த போதனையை சொல்லி முடிக்கிறார். மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயத்தை பற்றி கொள்ளலாம், ஆனா ஜீவனை இழந்துட்டா ஒன்றுமே இல்லையே.
அந்த ஜீவனுக்கு ஈடாக வேறு ஒன்றையும் கொடுத்து ஆதாயம் செய்ய முடியாது. ஆகையினால் அசுத்தம், பாவம், குற்றம் இந்த தலைமுறையில என் வார்த்தையை குறித்து வெட்கப்படுகிறவர்களை குறித்து நான் வெட்கப்படுவேன். வெட்கப்படாமல் வாழுகின்ற கடவுளுடைய பிள்ளைகளை பற்றி மகிமை பொருந்தியவனாய் வரப்போகிறேன பரிசுத்த தூதர்களோடு, அதற்காக அவர்களை வெட்கப்படாத அந்த வாழ்வுக்காக மகிமைப்படுத்துவேன். கடவுளின் திட்டத்திற்காக நம்மை ஒப்புக் கொடுப்பதற்கு அழகு திருசித்தம். இழப்பது, கொடுப்பது, நித்திய மூலதனமாவது. வாழ்வை அதன் நோக்கை ஒரு திட்டத்திற்காக தந்து வாழ நம்மை புதுப்பிப்பது. Make up your mind, take up the cross, keep up the discipline. Paul Reels என்கிற தேவனுடைய மனிதர் இந்த மூன்று அடைமொழிகளை தந்து இதை இளம் வேதாகம கல்லூரி மாணவர்களாக எங்களுக்கு அதை போதித்தார். இந்த மகத்தான உண்மைக்காக இந்த வசந்த காலங்கள், ஆவிக்குரிய காலங்கள் நம்மை இந்த பரிசுத்த வாரத்தில் ஆயத்தப்படுத்துவதாக, ஆசீர்வதிப்பதாக. ஆமென். பரமதகப்பனே, அந்த சிலுவை வந்து எங்களை ஆற்றவும், எங்களுடைய எல்லைகளிலே எங்களை தேற்றவும், தைரியப்படுத்தவும், வாழ்வை உம்முடைய திருத்திட்டத்திற்காய் உம்முடைய சித்தத்துக்காய் அமைத்துக் கொண்டு அப்படியே வாழ்வதற்கு உளமாற சம்மதம் சொல்கிறோம்ப்பா. மனதில் உண்மையே தீர்மானிக்கிறோம், சிலுவையையே பிடித்து நிற்கிறோம், அதையே அணிந்து நாள்தோறும் வலவர தீர்மானிக்கிறோம். அது உம்முடைய திட்டம் சித்தம் என்பதனால மனம் வந்து ஏற்க கிருபை தார். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற தாய், தந்தை, தம்பி, தங்கை, சிறார் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரம் அப்படி நீட்டிய கரமாய் நித்திய ஜீவனுக்காய் வரவிருக்கிற உம்முடைய மகத்தான மகிமையின் வருகைக்காய் ஆயத்தப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
என் தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். என் தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். வறுமை எல்லாம் மாறணும், தேசத்தின் வறுமை எல்லாம் மாறணும். வன்முறையெல்லாம் ஒழியணும், வன்முறையெல்லாம் ஒழியணும். எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். என் தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். வறுமை எல்லாம் மாறணும், தேசத்தின்